சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம் குரு பகவான் வலுவாக அமர்ந்திருக்கிறதுனால நிலைமைகளை சமாளிக்கும் சக்தி உண்டாகும் உறவினர் நண்பர்களின் பாசமான விசாரிப்புகள் ஆறுதலாக இருக்கும் உங்களின் யோகாதிபதியான செவ்வாய் பகவான் சாதகமாக இருப்பதால் அறையுறையாக நின்ற வேலைகள் எல்லாம் முடிவடையும் உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனத்தாங்கள் நீங்கும் சொத்து பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும் பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வதற்கான வழிவகை பிறக்கும் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் எட்டாம் வீட்டில் இந்த மாதம் முழுக்க மறைந்து காணப்பட்டாலும் குருவின் வீட்டில் அமர்வதால் நியாயமான அலைச்சல் அவசியமான பயணங்கள் இருக்கும் அரசுக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி வருமான வரி விற்பனை வரிகளை எல்லாம் உரிய காலத்திற்குள் செலுத்துவது நல்லது சர்ப்ப கிரகங்களான ராகுவும் கேதுவும் சாதகமாய் இல்லாததால் வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டமாக இருப்பதாக அவ்வப்போது நினைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு பழைய கசப்பான சம்பவங்களை நினைவுகூர்ந்து குடும்பத்தில் உள்ளவர்களை வசைபாடி கொண்டிருக்க வேண்டாம் சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சையும் வந்து நீங்கும் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவீர்கள் குடும்பத்தினருடன் வருவீர்கள் மொழி அறிவை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள் பெண்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி வரும் உங்கள் மனதிற்கேற்ப நல்ல அமையும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள் அரசியல்வாதிகள் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது நல்லது மக்கள் மத்தியில் உங்களை பற்றிய விமர்சனங்கள் அதிகமாகும் வியாபாரத்தில் லாபம் உயரும் போட்டிகள் குறையும் என்றாலும் அர்த்தாஸ்டமச்சனை நடைபெறுவதால் இரண்டு நாட்கள் வியாபாரம் நன்றாக இருந்தால் மூன்றாவது நாள் கொஞ்சம் மந்தமாக இருக்கும் வேலையாட்கள் முரண்டு பிடிப்பார்கள் அதிக சம்பளம் கொடுத்தும் சலுகைகள் கொடுத்தும் எந்த பிரயோஜனமும் இல்லையே என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள் திடீரென்று அறிமுகமாகி கொஞ்ச காலம் பழகியவர்களை பங்குதாரர்களாக சேர்த்துக்கொள்ள வேண்டாம் உத்தியோகத்தில் சில சூட்சங்களை கற்றுக்கொள்வீர்கள் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள் சக உங்கள் வேலை சுமையை பகிர்ந்து கொள்வார்கள் ஆனால் எல்லா நேரமும் கராராக பேசாமல் கொஞ்சம் கலவகலகப்பாகவும் பேச கற்றுக்கொள்ளுங்கள் கடின உழைப்பாலும் விட்டுக்கொடுக்கும் கொடுக்கும் மனப்பான்மையாலும் வெற்றி பெறும் மாதம் எது ராசியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருந்து பதினேழு வரைக்கும் அப்புறம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் வரைக்கும் ஏப்ரல் மாதத்துல ஒன்றுலேருந்து மூணாம் தேதி வரைக்கும் பத்துலேருந்து இருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ராசியான தேதிகள் சந்திராஷ்டம தினங்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் ஒரு மணி வரைக்கும் எதுலேயும் நிதானமாக செயல்படுறது நல்லது பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகனை முடிஞ்சால் தரிசிச்சுட்டு வர்றது நல்லது ஏழைகளோட மருத்துவ செலவை ஏற்று ஒத்திட்டு உதவி செய்யலாம். தேங்க் யூ.